ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஒரு இடத்துக்கு விளையாட போகிறீங்க. எங்கேன்னு பார்த்தா பீச்சில். பீச்சில் வந்து என்ன பண்ணுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க இல்லையா? அது மாதிரி விளையாட போகிறீங்க. ஒரு 15 வயசில் விளையாட போகிறீங்க. அப்போ எல்லோரும் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. இப்போ சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு மணலில் எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சைக்கிள் வந்து யாராவது வந்து தள்ளிட்டு போக முடியாது. ஏன்னா மணலில் வந்து ஒரு நிலைப்பாடே இருக்காது, ரோடு மாதிரி ஒரு மட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் வந்து ஒருத்தன் மட்டும் முன்னாடி தள்ளிட்டு போவான். அதுலேருந்து வழி ஏற ஏற அதே மாதிரி நீங்களும் அதே வழியில் வந்து தள்ளிட்டு போவீங்க. அதே மாதிரி தான் அந்த பணம் சம்பாதிக்கிறதுலையும். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து அதில் பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா பணம் சம்பாரிச்சிட்ருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து செட்டில் ஆக போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் அவங்க செட்டில் ஆகத்தான் போகிறாங்க. அது தெரியாமையே நீங்கள் வந்து இல்லை நாம் வந்து என்ன பண்ணுறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு முழிச்சிட்ருப்பீங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கண்டுக்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்க ஒரு நாள் உங்களை மாதிரி இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா ஓரளவுக்கு செட்டில் ஆன மாதிரி சந்தோஷமாக வந்து காரு எல்லாமே வந்து வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்க வந்துடுவாங்க. அப்போ வந்து அவங்க வாழ்க்கை வந்து மாறி இருக்கும், அவங்க வாழ்க்கை வந்து மாறி இருக்காது. அவங்க சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்காம அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது எஸ்சிஓ அது மாதிரி ஏதோ பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும், அப்புறம் வந்து சேவ் பண்ணணும், அப்புறம் உங்களுக்கோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதாவது என்னதுன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ளே இருக்கணும். நம்ம வந்து பணத்தை வந்து 10 வருஷத்துக்கு அப்புறமா நான் வந்து சேர்த்து வச்ச பணம் வந்து நிறைய பணம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்னா கண்டிப்பாக வந்து யாராவது கிட்ட வந்து நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, இல்லை வந்து இப்படி ஏதாவது வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும். இல்லைன்னா நீங்களே வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அப்புறமா வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அது பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து நிறையா வந்து பணம் சம்பாதிக்கலாம். மிகப்பெரிய சக்ஸஸாக வந்து அமையும் உங்களுக்கு. எப்போதுமே வந்து வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி அப்படின்னு எல்லாமே இருக்கணும். அப்போ எல்லாருமே வந்து என்னை வந்து அட்ராக்டாக பார்க்கணுன்னா அதுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து முக்கியம். அதுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேணும்னா பணம் வேணும். அப்போ எது தேவைப்பட்டாலுமே உங்களை அட்ராக்ட் பண்ணணும், மற்றும் வந்து மற்றவங்களும் கெத்தாக காட்டணும் அப்படின்னாலுமே எதுனாலும் உங்களுக்கு வந்து பணம் தான் தேவைப்படுது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் எப்படின்னு சொல்லி தேட போயிடுவீங்க. ஸோ மக்களே, நீங்கள் வந்து எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து எல்லாத்துக்கான பதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நல்லா பேச கற்றுக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து எப்படி கற்றுக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்க பேசுனீங்கன்னா வந்து கொஞ்சம் கண்ணை பார்த்து கூட பேசலாம். அதாவது பேசுகிறப்ப ஒரு செகண்ட் வந்து கண்ணை பார்த்து இல்லை கொஞ்சம் பார்த்த மாதிரி பேசுனீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை வந்து வரும். அதுக்காக எந்நேரமும் வந்து கண்ணை பார்த்து பேசக்கூடாது. அதெல்லாம் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் தப்பு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வந்து பேசுகிறப்ப வந்து ஃபஸ்ட் எடுத்த வந்து கை கொடுப்போம் வந்து வெளிநாட்டு பழக்கம் மாதிரி இருந்துச்சு வந்து இப்போ வந்து இந்தியாவிலே வந்துருச்சு. அதான் வந்து இப்போ வந்து நம்ம இந்தியாவில பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வணக்கங்கள்லாம் வந்து கொஞ்சம் மறந்து போச்சு, கொஞ்சம் பெருசாக தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நாமளும் வந்து இப்போலாம் வந்து கை கொடுக்க ஆரம்பிச்சுட்டு வந்து கை குலுக்கிட்டு ஜாலியாக வந்து இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதுமே வந்து ஜாலியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க, எப்போதுமே நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க, அமைதியாகவும் நல்லவனாக தான் வாழணும்னு நினைப்பீங்க. அப்படி இருந்தால் வந்து உங்களை முட்டாளாக்கி வந்து அமைதியாக உட்கார வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் வந்து ஒரு கெத்தாக ஆகணும்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து பணம் வேணும். கொஞ்சம் வந்து நம்ம ஆட்டிடியூடாகவும் காட்டணும். ஆட்டிடியூடாக காட்டினா தான் கொஞ்சம் வந்து மரியாதையாக வரும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கோவக்காரன் போல இருக்குது, கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்னு. இல்லை அப்போ வந்து உங்களை வந்து முட்டாளாகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஆட்டிடியூடோடும் இருக்கணும், கொஞ்சம் அமைதியானவனாக இருக்கணும், கொஞ்சம் நல்லவனா மாதிரி இருக்கணும்.
அதாவது தேவைப்படுற இடத்துல வந்து நீங்கள் நல்லவனாக இருக்கணும், தேவைப்படுற இடத்துல வந்து கொஞ்சம் வந்து ஆட்டிடியூட் காட்டணும். அப்போ தான் வந்து முடியும். ஏன்னா நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும், இதெல்லாம் வந்து பண்ணி ஆகணும்னா. ஆனால் நீங்கள் வந்து பணங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்தால் வந்து நிறையா வந்து பண்ணணும். ஆனால் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு வந்து ஆட்டிடியூடு அப்புறம் கன்சிஸ்டன்சி எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்ட் பர்சனாக வந்து மாற முடியும். இல்லைன்னா வந்து கடைசி வரைக்கும் ஒரு ஏமாளியாகவே தான் இருப்பீங்க. ஓகேவா? நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணீங்கனாலே போதும். ஓகே, நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லாத்துக்குமே வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஸ்கில்ஸ் வளர்க்குறது எப்படி, சரி உங்கள் ஸ்கில் என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து நிறையா வந்து பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும். அதை வந்து நீங்கள் அதிலே வந்து இறங்குனீங்கனாலே போதும். அது நிறைய கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து மாற முடியும். அந்த ஒரு டாபிக் எடுத்துட்டிங்கனாலே போதும். நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவை கிடையாது. ஈஸியாக வந்து டாபிக் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கிட்டீங்கனாலே அது வந்து நீங்கள் ஒரு பெரிய வந்து சாதனையாளராக வந்து மாறிடலாம். அதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக மாறுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்குள்ளேயே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வந்து நினச்சாதீங்க. இன்னும் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. அடுத்த வீடியோ நிறைய வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் அவ்வளோ சொல்ல முடிஞ்சிச்சு. அப்புறம் நீங்கள் வந்து அடுத்த வீடியோ வந்து பாருங்கள். நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து பாருங்கள். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு நிறைய சொல்ல தவறேன். நிறைய வந்து படித்து பகுத்து பார்த்தா வந்து சொல்ல வந்திருக்கேன். ஆனால் சும்மா வந்து கதை விட்டுட்டு போகல. நீங்கள் வந்து ஒரு கெத்தாக ஆகணும், வந்து மாசம் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம். நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கனாலே வந்து போதும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து வளர முடியும். வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் வாழ்கிறதுங்கிறது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து வாழ்கிறதுக்கான எல்லா வழியும் நான் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் வந்து ஒரு ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறது, கோவம் கட்டுறது எல்லாமே வந்து தேவை வந்து பண்ணாலே வந்து நீங்கள் ஈஸியாக வாழ்க்கையை வந்து முன்னேற முடியும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து முன்னேறிடலாம் வாழ்க்கையில். அதுக்கான எல்லா வழியும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து பாருங்கள். அது எப்படி வளர்க்கணும்னு சொல்லி நிறைய தேடி பாருங்கள். தேடினா வந்து தான் வந்து முடியும். இல்லைன்னா கொஞ்சம் ஃபிட்னஸாக வச்சுக்கோங்க உடம்ப. ஃபிட்டாக இருந்தாலே கொஞ்சம் வந்து உடம்பு வந்து நல்லாயிருக்கும். அது வந்து ஃபிட்டாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸாகவும் இருப்பீங்க. ஏன்னா வந்து ஃபிட்டாக இருந்தால் கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு அட்ராக்டிவ்ஸாக வந்து நல்லாயிருக்கும். அந்த ஈஸியாக வந்து வாழ்க்கையை வந்து முன்னேறதுக்கு ஃபிட்னஸும் கொஞ்சம் முக்கியம். அப்புறம் வந்து ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா தான் நீங்கள் வந்து உங்களை பார்த்துக்க முடியும். அதாவது மற்றவங்க வந்து பார்க்கறது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் தான் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஃபிட்னஸாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து ஜிம்முக்கெலாம் போய் வந்து உடம்பு நல்லா ஃபிட்டாக வச்சுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் குட் பேஷண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பெரிய ஆளாக இருக்குது.